மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தன். ஆன்மீக அன்பு உறவுகளே, இன்று நாம் பார்க்க இருப்பது இலவச மாந்திரிக பயிற்சி எனும் அடிப்படையிலே இருபத்தி ரெண்டாம் நாள். இந்த எந்திரத்திற்கு சாந்தி பௌஷ்டிகம் எந்திரம். சாந்தி பௌஷ்டிகம் அப்படின்னா முதல்ல நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அமைதி நிலவுவதற்கான ஒரு எந்திரம் என்று பொருள். வாழ்க்கையில் பில்லி சூனியம் ஏவல் மாந்திரிக கட்டுக்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒவ்வொரு மனிதனுக்கு தரித்திர நிலை தாண்டவமாடும். அவன் என்ன உழைச்சாலும் அது நிற்காது. வறுமை, அவன் பிறந்ததிலிருந்தே வறுமையாக இருக்கும். திருமணம் முடித்தாலும் அந் அந்த ஒரு வாழ்க்கை மாறாத ஒரு சூழல் உருவாகும். எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு ஒரு மனிதன் உழைத்தாலும் அதிலே லாபம் ஒரு சிறு நகையோ பொண்ணோ பொருளோ சொல்லிக்கிற மாதிரி எந்த ஒரு நிலையும் அடையாத முடியாதபடி இருப்பான். தோல்வி மேல் தோல்வி, எந்த ஒரு தொழிலும் நிலையில்லாமல் போய்விடும். அனைத்து விதமான தொழில் தெரிந்தவன் கூட மதிப்பற்று போய்விடுவான். இப்பேற்பட்ட ஒரு தரித்திர நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை மாற்றும் எந்திரம்தான் இந்த சாந்தி பௌஷ்டிகம் எந்திரம். இந்த எந்திரமாகப்பட்டது ஆதியிலே தேவர்கள் என்று சொல்லக்கூடிய தேவர்கள் ஒருவருக்கொருவர் இந்த அமைதியான நிலையை அடைவதற்காக பயன்படுத்தக்கூடிய அற்புதமான எந்திரம். இது தேவர்களே பயன்படுத்திய எந்திரம். இது ரகசியமான எந்திரம். இது சாதாரணமாக எல்லா மாந்திரிகரிடத்திலும் இல்லாத ஒன்று. இது யட்சினி உபாசனை அல்லது யட்சினி வசியம் என்ற முறையிலே இது தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த எந்திரம். இந்த எந்திரத்தை என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு வெண்கலம், ஒரு வெண்கல தகட்டிலோ அல்லது கும்பா என்று சொல்வார்கள் அந்த காலத்தில், அந்த மாதிரி ஒரு பாத்திரத்திலோ இல்லை ஐம்பொன் தகடிலோ நீங்கள் இதை எழுதி சுத்தி செய்து உங்கள் இஷ்ட தெய்வ தேவாதைகளை வணங்கி தாம்பூலம், பாயாசம், இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த எந்திரத்தை பயன்படுத்துறது வந்து அவ்வளோ ஒரு சாமர்த்தியமான விஷயம் இல்லை. இதற்கு மலர்கள் என்று சொன்னால் செந்தாமரை, மாலதி மலர், முல்லை மலர், தாழைப்பூ, மல்லிகைப்பூ, மகிழம்பூ இவைகளை கொண்டு உங்களுக்கு தெரிந்திருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளை நாமத்தை சொல்லி அர்ச்சிக்கலாம். அந்தந்த பருவ காலத்திலே விளைவிக்கக்கூடிய பழங்களை படையலாக போடலாம். மூன்று நாள் வரையிலும் தரையிலே படுத்து தனிமையிலே இருந்து சுத்தபத்தமாக இருந்து இந்த எந்திரத்தை பயன்படுத்த வேண்டும். ஒரு ஐயரோ அல்லது ஒரு அந்தணர் என்று சொல்லக்கூடிய நபருக்கு, அல்லது வயதான முதியோருக்கு, இல்லை ஆன்மீக பணியில் இருப்பவருக்கு, அல்லது குரு என்று சொல்லக்கூடிய ஒருவருக்கு இந்த மூன்று நாளும் அவரை அழைத்து நல்லா வடை பாயாசத்தோட சாப்பாடெல்லாம் போட்டு இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இந்த மந்திரங்களை காலை மாலை என பாராயணம் செய்து இந்த தாயத்தை கையில் தான் அணியணும். கழுத்தில் அணியறதை விட கையில் அணிந்தால் சிறப்பு. இதை என்ன எப்படி பயன்படுத்தணும், எதை வச்சு எழுதணும் அப்படின்னா, அசகந்தம் என்று சொல்லக்கூடிய கோரோசனை, குங்குமப்பூ, பச்சை கற்பூரம், கஸ்தூரி இவர்களை நல்லா அரைத்து பேஸ்ட் மாதிரி தயார் பண்ணி வச்சுட்டு மல்லிகை பூவினுடைய அடி காம்பு இருக்கு இல்லையா, அதால் இந்த எந்திரத்தை நீங்கள் எழுதலாம். அந்த பேஸ்ட்டில் தொட்டு எழுதணும். தாயத்தை அணிவிக்கக்கூடிய ஐம்பொன் தகட்டில் கூட நீங்கள் இதை செம்பு ஆணி அல்லது ஏதாவது ஒரு ஆயுதத்தை கொண்டு எழுதலாம். அல்லது இந்த மலர்களினால் கூட மலர்களை தூரியாய் பயன்படுத்தி எழுதி தூபதீபம் படையலெல்லாம் போட்டு மூன்று நாள் வரலும் விரதம் இருந்து இதை நீங்கள் அணியும் பொழுது உங்களுடைய கஷ்டங்கள்லாம் தீர்ந்து உங்களுடைய கட்டுக்கள்லாம் அருந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பேரடைவுகள், அமைதியும் சாந்தமும் சமாதானமும் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். எதிரிகள் இல்லாமல் போயிடுவாங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய வளம் நமக்கு கிடைக்கும்.
அப்போது இந்த எந்திரத்தை எப்படி வரையணும்னா, எட்டுக்கு எட்டு, எட்டு குறுக்கா எட்டு நெடுக்காக வரைந்து மேலே கொடுத்துருக்கக்கூடிய அந்த எழுத்துக்களில் வந்து கிரவுன் இக் ரா, அது வந்து லா இம் கிரவுன் குரோம் என்று சொல்லக்கூடிய பீஜத்தை மேலேயும் கீழே எழுதிடணும். நீங்கள் அந்த மாதிரி எழுதிடணும். இதுக்கு இடையில வந்து இருக்கக்கூடிய பீஜங்கள் இதை போட்டிருக்கேன் பாருங்க. அம் ஆம் இம் இம் உம் உம் ரும் ரூம் லும் லூம் ஏம் ஐம் ஓம், இந்த மாதிரி இதை எழுதி நல்லா தெளிவாக எழுதிக்கங்க. தெரியலன்னா நீங்கள் கேட்டுக்கங்க. இதில் ரெண்டு ரெண்டு கொடுத்துருப்பேன், ரெண்டு மூணு ஒன்றுன்னு அந்த மாதிரி கொடுத்துருக்கிற எண் இருக்கிற இடத்துல இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது சம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ஒரு திருப்பியும், பம் என்று சொல்லக்கூடிய இடத்துல மூன்று முறையும், டம் அப்படி என்று சொல்லக்கூடிய இடத்துல நாலு முறையும் நீங்கள் இதை சொல்லணும். அதற்கான இந்த எந்திரம்தான் மிக சக்தி வாய்ந்த எந்திரம், சாந்தி பௌஷ்டிக எந்திரம். அப்படி என்றால் அமைதி நிலவுவதற்காக, வாழ்க்கை பாதை மாறுவதற்காக மிகப்பெரிய யாகங்கள்லாம் பண்ணாமல் செலவு அதிகமாக செய்யாமல் வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய ஒரு அற்புதமான எந்திரங்க. என்னுடைய மாணவர்கள் இதை பயன்படுத்தி கொள்ளவும். இதற்கான மந்திரம் ஓம் அஷ்ய சீக்கிரமேவ சாந்திம் குரு குரு சுவாக. ஓம் அஷ்ய சீக்கிரமேவ சாந்திம் குரு குரு சுவாக. ஓம் ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் என்று கடைசி முறையெல்லாம் நீங்கள் உச்சரிக்கணும். நானெல்லாம் என்னுடைய சிஷ்யமார்கள் நல்ல நிலையில் உயரவும் வாழ்க்கையில் முன்னேறவும் இப்பேற்பட்ட எந்திரத்தை எல்லாம் கொடுத்து உங்களை நம்பி வருபவர்களுக்கு நீங்கள் கொடுத்தீர்களானால் அவர்கள் வாழ்க்கை பாதை மாறும் என்றால் கடவுளை காண்பது போல் உங்களை காண்பார்கள். உங்களை கை வணங்கி உங்கள் பாதங்களில் விழுந்து வணங்கக்கூடிய ஒரு பிராப்தம் கிடைக்கும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த எந்திரம்தான் இந்த சாந்தி பௌஷ்டிக எந்திரம். முதலில் இது என்னுடைய மாணவர்களுக்கு, என்னுடைய சிஷ்யர்களுக்கு இதை எழுதி நீங்கள் பயன்படுத்த வேண்டும். திருப்பி திருப்பி இதே வார்த்தையை பதிவில் சொல்லிட்டு இருக்க நினைக்காதீங்க. எந்த ஆசீர்வாதம் எந்த விதமான தீட்சை கிடைத்தாலும் அதன் மூலமாக வாழ்க்கையினுடைய அந்தந்த நிமிடங்களையும் காலங்களையும் ஓட்டுவதற்கு, கடத்துவதற்கு இதை மாதிரி தாந்திரிக மாந்திரிக எந்திர பிரயோகங்களால் மட்டும்தான் முடியுமே தவிர கொடுத்த தீட்சை கடைசி வரலும் உங்களுக்கு இருக்காது. தீட்சையின் அடிப்படையிலே வாங்கியவர்களெல்லாம் நான் பத்து தீட்சை வாங்கியிருக்கிறேன், பதினஞ்சு தீட்சை வாங்கியிருக்கிறேன், அந்த சாமிக்கிட்ட வாங்கியிருக்கிறேன், இந்த சாமிக்கிட்ட வாங்கியிருக்கிறேன். தீட்சை என்பது வேறு. தீட்சைக்குன்னு ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். அன்பு மாணவர்களே, அன்பு சிஷ்யமார்களே, உங்களை எல்லாம் நான் குருவாகத்தான் இன்றும் பாவித்து கொண்டு இருக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி சிஷ்யனா குருவை தேடி அலைகிறீர்கள், நாளை நீங்களே குரு அந்தஸ்து அடைய போகிறீர்கள். என்னை பொறுத்தவரை என்னிடத்திலே ஒரே ஒரு முறை நீங்கள் பாடம் கற்றீர்கள், ஆசீர்வாதம் பெற்றீர்கள் என்றால் உண்மையிலேயே நீங்கள் எனக்கும் இந்த வையகத்தினுடைய மக்களுக்கும் குரு தான். அது யாராலையும் மாற்ற முடியாது. குருவினுடைய மன வேதனை, குரு வேதனையே படக்கூடாது. வேதனைப்படும்படியான காரியங்கள் சிஷ்யம் செய்தாலும் அறியாமையால் செய்கிறான்னு தான் நினைக்கலாம். அப்படி ஒன்றும் பெரிய மிகப்பெரிய பேர் பெற்றவன் அறிவாளின்லாம் சொல்கிறதுக்கு நான் விரும்பலை. ஒரு குருவை நிந்தித்து சபித்து கிண்டலும் கேலியுமாய் செய்து வேறு இடத்துக்கு செல்கிறான் என்றால் அவன் தேடுகிறது இறைவன் கொடுப்பானா, கொடுத்ததை பயன்படுத்த தகுதி இருக்கிறதா என்பது தன்னைத்தான் உணரபடியான காலம் வரும். இந்த உலகத்திலே யாரும் உயர்ந்தவன் அல்ல. ஆனால் என்னிடத்திலே பாடம் கற்பிக்கிறாள் மா கற்றுக்கொள்கிற மாணவர்கள் அனைவரும் என்னை விட உயர்ந்தவர்களே. பெற்றுட்டோம் ஒரு பிள்ளைய, வளர்ந்து ஆளாயிடுச்சு, அதனுடைய பழக்க வழக்கங்கள் மாறி போச்சு, பெத்த தகப்பனையே அடிக்குது, மனானே பேசுது, தகுந்த தண்டனை கொடுக்குது. அது மாதிரி தான் என்னுடைய மாணவர்களும் கூட காமத்திலும் மோகத்திலும் பணம் பொருள் திரட்டுவதற்காக வேண்டி தேடி அலைவதை விட இம்மையை உணர்ந்து இந்த பிறப்பிலே நாம் எதற்காக பிறந்திருக்கிறோம், நாம் செய்கின்ற கடமைகள் என்ன என்று உணர்கிறவனே உண்மையான ஆன்மீகவாதி. அதுக்கப்புறம் தான் அஷ்டகர்மங்களை வைத்து பரிகாரம் செய்வதோ, பணம் சம்பாதிப்பதோ, தொண்டு செய்வதோ, துயரத்தை ஆட்கொள்வதோ எல்லாம். சரி, அது போட்டோம். இந்த சாந்திக பௌஷிகம் எந்திரத்தை இப்படி ஐம்பொன்னில் எழுதி சுத்தி செய்து நீங்கள் பயன்படுத்தி மற்ற மக்களுக்கு கொடுங்க, நீங்களும் பயன்படுத்திக்கங்க. மிகப்பெரிய, அதாவது இது நவகாரி சக்கரம் மாதிரி, இது மிகப்பெரிய ஒரு சக்தி உள்ள ஒரு எந்திரங்க. சரி, ரைட். அடுத்தது நம்மக்கிட்ட பில்லி சூனியம், ஏவல் மாந்திரிகம் இந்த மாதிரி உள்ள கட்டுக்களை உடைத்து மக்களுக்கு தேவையான அனைத்து விதமான தோஷங்களை நிவர்த்தி செய்து வாழ்வை வளம் பெறக்கூடிய சூட்சமங்கள் பரிகாரங்கள்லாம் நம்ம செய்து கொடுக்குறோம். வெண்கலம் வெண்கலம் என்று சொல்லக்கூடிய உல உலோகத்திலே கலசம் தயாரித்து அந்த கலசத்திலே மிக அற்புதமான மகிமை உள்ள புனித பொருட்களை அதில் வைத்து, இதுக்கு முன்னாடி நான் போட்டிருப்பேன் நவதானியம், தகடு, பால், பன்னீர், தேன், மூலிகைன்னு சொல்லி போட்டிருப்பேன். அது இல்லை. இப்போ நான் கொடுக்கக்கூடிய கலசமாகப்பட்டது ஒரு மனிதனை உயர்ந்த நிலைக்கு விறுவிறுவிறுன்னு கொண்டு போயிடும். நல்ல உச்சத்தில் பொன்னும் பொருளும் பணம், வசதி, வாய்ப்பு, மக்கள் செல்வம் அனைத்தும் பெறக்கூடிய கலசம் தயார் செய்து விட்டு வைத்திருக்கிறேன். இந்த புரட்டாசியில் வேண்டுவோர் தனிப்பட்ட முறையில் வாங்கிக் கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் கருங்குட்டி சாத்தானுடைய எந்திரம், மந்திரம், மை, மூலிகை பிரயோக முறை இதெல்லாம் என்னுடைய மாணவர்களாகிய நீங்கள் நாளை பதிவிலோ அல்லது நாளை அன்னைக்கு பதிவிலோ நீங்கள் வாங்கிக்கலாம். திருமண தோஷம், குழந்தை இல்லாதவர்கள், வாழ்க்கையில் உயர முடியாதவர்கள், தொழில் நஷ்டம், எதிரிகள், கோர்ட்டு வம்பு வழக்கு, தகாத உறவு, திருட்டு எண்ணங்கள், இப்படி உள்ளவங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, பக்கவாதம் பாதிக்கப்பட்டவங்க, மரண பயம் உள்ளவங்க, தொழில் செய்ய முடியாதவங்க, இப்படி உள்ளவங்களாம் எம்மை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதுபோல் அங்காளம்மனுடைய அருளாசி பெற விரும்புபவர்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளவும். வாழ்க வளமுடன். சிவாய நம. தர்மயுத்தம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடு தொடர்ந்து பயணிக்க விரும்புங்கள். நான் இந்த பூமியிலே இருக்கும் வரை மாணவர்களுக்கு போதிப்பதும் இந்துத்துவம் என்று சொல்லக்கூடிய ஆன்மீக தொண்டு, அன்பு அறம் சார்ந்த ஆன்மீக தொண்டாக பால் முனீஸ்வரன் அறக்கட்டளை ஆரம்பித்திருக்கிறேன். இதன் மூலமாக மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு படிப்பதற்கான புக்கு, பேனா, நோட்டு இந்த மாதிரி விஷயமும், உடைகள், விதவைகளுக்கான துணிமணி, தொழில் செய்வதற்கான தையல் எந்திரம், இப்படி நிறைய விஷயங்களை, இரத்த தான முகாம், பேரிடர் காலங்களில் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உதவி செய்தல், அன்னதானம் செய்தல், இப்படி பால் முனீஸ்வரன் அறக்கட்டளை மூலியமாக செய்து கொண்டிருக்கிறோம். தமிழகத்திலே உள்ள என்னுடைய மாணவர்கள் நிறைய பேர் பதிவு செய்திருக்கீங்க பால் முனீஸ்வரன் அறக்கட்டளையில். அவங்களாம் அந்தந்த ஊரில் நீங்கள் பால் முனீஸ்வரன் அறக்கட்டளை கிளை நிர்வாகம் செய்து மக்களுக்கு தொண்டு செய்யுங்கள். அங்கு வேறு ஏதாவது உதவி வேண்டும் என்றாலும் என்னிடம் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளலாம். வாழ்க வளமுடன். சிவாய நம.